லைவ் அப்டேட்டு லைவ்ல விஷாலுடைய லவர் உள்ள வந்திருக்காங்க. அவங்க வந்து செருப்படி கேள்வியை வந்து விஷாலை வந்து கேட்டாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்டா அன்னைக்கு வந்து Soundharya பற்றி முத்துக்கிட்ட தப்பாக பேசுனியே, அதுக்கு வந்து விஜய் சேதுபதி வந்து உன்னை வார்னிங் கொடுத்தாரு, உனக்கு அது என்ன வார்னிங் சொல்லி உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு வந்து நான் முத்துக்கிட்ட சொன்னதானே அப்படிங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அதுக்கு அவங்க கேட்குறாங்க, அப்போ அதுக்கு நீ வந்து அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டியா அப்படின்னு டேரெக்டாகவே கேட்குறாங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா முக்கு முக்குன்னு முக்கி திணறான். இல்லை தங்கம், ஒரு விஷயம் வந்து நான் ஃபீல் பண்ணேன், பார்த்த விஷயம், அதை வந்து நான் பார்த்த விஷயத்தை பார்த்த மாதிரி சொல்லியிருக்கணும், பார்த்த விஷயத்தை பார்த்து பேசியிருக்கணும், நான் வந்து விளையாட்டாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவன் வந்து சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் வந்து சவுண்டு கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த வீட்டில் ஃப்ரெண்டாக இருந்தோம், அதுக்கப்புறம் நீ ஜாக்லின் கூட சேர்ந்த, அதுக்கப்புறம் உன் மேலே இருந்த பர்ஸ்பெக்டிவே என் எனக்கு வந்து மாறி போச்சு, அதனால தான் நான் வந்து சவுண்டு கிட்ட அதுக்கப்புறம் பேசலை அப்படின்னது. அப்புறம் சொல்கிறான், இப்போ நான் வந்து சவுண்டு கிட்ட அதை சொல்லி வந்து மன்னிப்பு கேட்டேனே, ஏன்டா சாரி கேட்கல, சாரி கேட்டியா அப்படின்னோடனே இல்லை நான் மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்கிறா. அதுக்கப்புறம் வந்து அவள் இப்போ என் கூட வந்து அப்படி தான் பிஹேவ் பண்ணுறா, இப்போ நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி இப்போ அவள் என் கூட அப்படி தான் பிஹேவ் பண்ணுறா, நானும் அப்படி தான் பிஹேவ் பண்ணுறேன், நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி இந்த Vishal வந்து பார்த்தீங்கன்னா நேகாட்ட வந்து சொல்கிறான். அந்த நேகா வந்து சொல்கிறாங்க, என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லி நீ மன்னிப்பு கேட்ட மாதிரி எனக்கு தெரில, இதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீ மன்னிப்பு கேட்ட மாதிரி எனக்கு வந்து தெரியலை, அப்போது நீ வந்து அப்போது உனக்கு புரியுதா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நேகா வேறு லெவல் கேள்வி, செருப்படி கேள்வி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு அவன் வந்து இல்லை இல்லை அது எனக்கு வந்து புரியுது, நான் புரிஞ்சுக்கிட்டு அதான் தான் மன்னிப்பு கேட்டேன், அவள் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது, அப்படி சொன்னது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசியிருக்காங்க. இதில் நேகா வந்து என்னென்னா உள்ளே அந்த கேள்வி கேட்டது நம்மளுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருந்தால் கூட விஜய் சேதுபதி வார்னிங் கொடுத்தது உனக்கு எதுக்கு எதுக்குன்னு தெரியுமா, நீ மன்னிப்பு கேட்டது வந்து இந்த விஷயத்துக்கு தான் சொல்லி அது உனக்கே புரியலை, அது வந்து நீ சரியாக சொல்லி மன்னிப்பு கேட்கல அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஆனாலும் விஷாலுடைய அந்த கேடுகட்ட சிந்தனை இருக்கு இல்லையா, அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா ஒரு உச்சம். சரியா? பெண்கள்லாம் அவன் எப்படி பார்ப்பான், அப்படியே ஒரு பெண்ணை கேரக்டர் அசாசினேஷன் வந்து இது இதுக்கு மேலே எவனும் பண்ண முடியாது. அந்த பெண் வந்து யதார்த்தமாக வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க, சும்மா யதார்த்தமாக தோளில் கை போடுறாங்க. சும்மா இப்போ என்னென்னா இப்போது சினிமா ஃபீல்டெல்லாம் வந்து சும்மா தோளில் கை போடுவாங்க, சும்மா ஹக் பண்ணுவாங்க, அப்புறம் சும்மா வந்து அதெல்லாம் ஜென்ரலாக இருக்கும் ஒரு விஷயம். அதை வந்து நீ பெருசாக அந்த பெண்ணே கெட்ட பெண்ணு தான், அந்த பெண் ஆண்கள்னாலே அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருப்பான். அதுக்கு வந்து மன்னிப்பும் பெருசாக இவங்க நேகா சொல்கிற மாதிரி இந்த விஷயம் சொல்லி மென்ஷன் பண்ணி கேட்கல. பாவம் Soundharya. சரி ரைட்டு, இதுக்கு வந்து ஒரு செருப்படி வந்து பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு வந்து கிடச்சிருக்குது. இதுக்கப்புறமா திருந்துவானா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.